ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்த வாரத்துக்கான எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். தாத்தா விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. என்னம்மா எந்திரிச்சிட்டானாம்மா அப்படின்னு கேட்குறாங்க. காவேரி தான் ஃபோன் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எந்திரிச்சாச்சு தாத்தா, சாப்பிட்டுட்டோம், நல்லபடியாக மதியான சாப்பாடே சாப்பிட்டு அப்படி சுற்றி பார்க்கலான்னு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஏம்மா நல்லபடியாக சுற்றி பாருங்கள், வேணாங்களே, வீட்லேயே சமைச்சிட்ருக்கீங்க, வெளியில் சாப்பிட்டு நல்லா என்ஜாய் பண்ண வேண்டியதானே, வீட்டில் இருந்துக்கிட்டு சமைக்கிறதுக்கே நேரம் போயிடும் இல்லையா அப்படிங்கிறாங்க தாத்தா. ரொம்ப thanks தாத்தா, எங்கள் மேலே ரொம்பவே அக்கறைப்படுறீங்க, இருந்தாலும் என் கையால் விதவிதமாக அவருக்கு ஆக்கி போடணும்னு நினைக்கிறேன், அதனால தான் சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு அப்புறமா வெளியில் சுற்றி பார்க்கலான்னு நினைக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே விஜய் வந்துடுறாங்க. விஜய் வந்தோன்னே யார்? தாத்தா தான். கண்டா கண்டா அப்படின்னு பேசுகிறாங்க. என்னப்பா விஜய் நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன் தாத்தா. இங்கே காவேரி செம்மையாக சமைச்சு போட்டு அசத்திட்டா தெரியுமா? ஆ என் பேத்தியாச்சே சூப்பராக சமைப்பாளே, அவளுக்கு என்ன சமைக்கிற பற்றி சொல்லவா வேணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா 2 நாள் நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலான் இருக்கோம் தாத்தா. நல்லபடியாக சுற்றி பாருங்கப்பா, நீங்கள் ஹனிமூனே கொண்டாடல, இதை என்ஜாய் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. போங்க தாத்தா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்துப்பா, அங்கே மழையும் தண்ணியுமா இருக்குது, பார்த்து போங்க வாங்க அப்படிங்கிறாங்க. சரிங்க தாத்தா அப்படிங்கிறாங்க. தாத்தாவுக்கு ரொம்பவே சந்தோஷம் தாங்களே, தான் பேரனும் பேத்தியும் நல்லா ஒத்துமையாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்களே, நல்லபடியாக வந்தால் சரி அப்படின்ட்டு கார்டனில் உட்காந்து ரொம்ப ஹாப்பியாக பேப்பர் படிச்சுட்டு இருக்காங்க. பாட்டி வர்றாங்க. பாட்டி வந்த கையோட, ஏங்க என்னங்க அப்படியே ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, ஏன் சந்தோஷமாக இருக்கிறது தப்பா அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் அதுக்கு சொல்லுங்க, என்றைக்கும் இல்லாமல் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கீங்களே. ஒன்றும் இல்லை கல்யாணி. ஆமாம் நீ ஏன் என்றைக்கும் இல்லாமல் சோகமாக இருக்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே சோகம்லாம் ஒன்றும் இல்லை, மனசுக்கு என்னமோ மாதிரி இருக்குது, சரியாகவே இல்லை அப்படிங்கிறாங்க. நான் உனக்கு ஒரு நல்ல செய்தி சொல்கிறேன், நீ அப்போ சந்தோஷமாக இருக்கியான்னு பார்ப்போம் கல்யாணி. என்னங்க நல்ல செய்திங்கிறியா அப்படின்னோடனே சுற்றி முற்றி பார்க்குறாங்க. சரி யாரும் வரல, இப்போ நான் சொல்கிறேன் அந்த விஷயத்தை அப்படின்ட்டு. உனக்கு ஒன்று தெரியுமா, காவேரி வீட்டை விட்டு போயிட்டா. என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், அவள் ஒன்றும் விஜய் கூடலாம் போகலை, காவேரி வீட்டை விட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டா. நம்ம ரொம்ப திட்டணுமா? என்னங்க திட்டணும், அவள் பண்ண தப்புக்கு திட்டணும். சரி சரி விடு, இப்போ அது முக்கியம் இல்லை. விஜயும் ரொம்ப திட்டி விட்டானா வீட்டை விட்டு போன்னு சொல்லி, அதனால காவேரி கோச்சிட்டு போயிட்டா. விஜய் தேடிட்டு அங்கங்கேயும் அலைஞ்சிட்டு கடைசியாக கொடைக்கானலுக்கு போயிருக்கலாம்னு அங்கே போயிருக்கான். அங்கே கொடைக்கானலில் காவேரியும் பார்த்துட்டான். 2 பேரும் மீட் பண்ணிட்டாங்க, சந்தோஷமாக இருக்காங்க. அப்படியே இப்போ தான் சொன்னான் விஜய், ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் தாத்தா, நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வரோம்னு அப்படின்னு சொன்ன உடனே, என்னது 2 பேரும் கொடைக்கானலில் இருக்காங்களா? இப்படியெல்லாம் நீங்கள் இருப்பீன்னு நினைக்கவே இல்லைங்க. இந்த அளவுக்கு நீங்கள் அவளுக்கு இடம் கொடுக்க போய் தான் இந்த மாதிரி வீட்டை விட்டு போயிருக்கா. என்னம்மா கல்யாணி, வீட்டை விட்டு காணாமல் போயிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், இப்போ பாரு அங்கேருந்து தேடி வந்துட்டாங்க ஆள். அவள் காணாமல் போயிட்டா, அவங்க ஒன்றும் சும்மா விட மாட்டாங்க நம்மளை. நீ நினச்சிட்டு இருக்கியா காவேரி பிடிக்காமல் இருக்கிறாங்க, அவங்க நம்மளை ஒன்றும் கேட்க மாட்டான்னு அலப்பி எடுத்துருவாங்க. யாராக இருந்தாலும் சரி, தான் விட்டு பிள்ளைய காணோம்னா எவங்க தான் விட்டு கொடுப்பாங்க. சரிங்க சரிங்க விடுங்க, உடனே தூக்கிட்டு வந்துடுவீங்களே அவங்க விட்டு பஞ்சாயம் பேசுகிறதுக்கு, அப்படியே பாராட்டு கடிதம் எழுதாத ஒன்று தான் அப்படிங்கிறாங்க. சரி விடுமா வா, நமக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாட்டியும் தாத்தாவும் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே போய் நல்லா அப்படி அர்ச்சனை பண்ணுறாங்க, சுற்றி பார்க்குறாங்க. விஜய் காவேரி பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வா காவேரி, அங்கே வா கல்யாணி, அங்கே போய் உட்காருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஓரமாக போய் உட்காடுறாங்க. தேங்காய் பத்தை எடுத்து தின்னுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அங்கே பூசாரி, பசுபதி, அஜய் அப்பா எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு காதும் காதும் வச்ச மாதிரி கல்யாணத்தை முடிச்சே ஆகணும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க.
என்ன இது காதும் காதும் வச்ச மாதிரி பேசுகிறாங்களேன்னு தாத்தா கொஞ்சம் மெல்ல எட்டி போய் கிட்டக்க பார்க்குறாங்க. அவர் அப்படியே அதிர்ச்சி ஆகிறாரு. என்ன இந்த கும்பல் இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்கே அப்படின்னு பார்க்குறாரு. அப்போ தான் தாத்தாவுக்கு ஒன்று புரியுது. ஓ, திருட்டு கல்யாணம் பண்ண பார்க்குறீங்களா, இருங்கடா இருங்க, உங்களுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்குறேன். வேணான்னு சொல்ல சொல்ல கேட்க மாட்டேங்கிறானே இந்த மாப்பிள்ளை, இவன் நல்ல பொண்ணுன்னு நினச்சிட்டு பணத்துக்காக இப்படி விழுகிறானே அப்படின்னுட்டு தாத்தா ஒரு பிளான் போடுறாரு. இவங்க பேசுனதுக்கப்புறம் அந்த பக்கமாக போய் அந்த பூசாரிகிட்ட போய் பேசுகிறாங்க. எல்லா தகவலையும் தான் என்னென்ன சொல்லணுமோ அதை எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. அதே மாதிரி எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. சரிங்க பூசாரி, நாளைக்கு நேரம் காலைல வந்துடும், எல்லா பொருள் பூரா வாங்கி வந்துருங்க, மாலை அதுக்கு தேவையான கல்யாணத்துக்கு எல்லாம் ஏற்பாடெல்லாம் வாங்கிட்டு வந்துருங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பூசாரி இருந்துட்டு சரிங்கய்யா நாங்கள் எல்லாம் பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் பொண்ணு பையனோட ஜாதகம் கொண்டு வந்தீங்களா அப்படிங்கிறாங்க. எதுக்குங்க பூசாரி அதை எதுக்கு கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைங்க கொஞ்சம் கணிச்சு பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஆளை விட்டு எடுத்துகிட்டு சொல்கிறாங்க, பார்க்க சொல்கிறாங்க. பூசாரியும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்னப்பா உங்கள் இதில் ரொம்பவே இந்த பொண்ணோட ஜாதகம் பயங்கரமானதாக இருக்கே, என்ன சொல்கிறீங்க சம்மந்தி அப்படின்னு சொல்லி, என்னங்க பூசாரி பண்ணுறீங்கன்னு அப்படியே அஜய் அப்பா ரொம்பவே அப்படியே பயப்படுறாரு. என்ன அந்த சாதகத்தில் இருக்குது அப்படிங்கல, இப்போதைக்கு கல்யாண கிரகமே இல்லையே, பயங்கரமான சாதகம்ல ஓடிட்டுருக்கு, நேரங்காலமே சரியில்லைப்பா, இந்த ராகினி பொண்ணுக்கு செம்மையான செம்ம ஜனி இருக்குது, அதில் சனி இருக்குது அதில் அப்படி இப்படிங்கிறாங்க. என்னென்னமோ சொல்லி குழப்பி விடுறாங்க. பசுபதி வந்துட்டு சாமி சீக்கிரம் நல்லா சொல்லுங்க, என்ன இருக்கு என் பொண்ணு இதில் அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லை, ஏற்கனவே இந்த பொண்ணுக்கு 2 வாட்டி கல்யாணம் ஆகி நின்றுருக்கணுமே, கல்யாணம் ஆகுற நேரம் பார்த்து தடைபட்டிருக்கணுமே. ஆமாம் சாமி ஆமாம் அப்படிங்கிறாங்க. அதுதாங்க இந்த பொண்ணுக்கு சாதகத்தில் தோஷம் இருக்குது, நல்ல வேளை இந்த கல்யாணம் பண்ணாம விட்டீங்களே, கல்யாணம் நடந்திருந்தா கண்டிப்பாக மாப்பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது, பொண்ணோட உயிர் தான் போகும் அப்படிங்கிறாங்க. உடனே அஜய் அப்பா அப்பாடா நம்ம பையனுக்கு ஒன்றும் ஆகாதுன்ட்டாங்களே அப்படின்ட்டு, சரிங்க சம்மந்தி அதனால என்ன இருக்குது, ஏ என்னையா அதனால என்ன இருக்குங்கிற, என் பொண்ணு உயிர் போமியா அப்படின்னு பசுபதி அடிச்சுக்க போகிறாங்க. சம்மந்தி நான் ஒன்றும் அப்படி சொல்ல வரல, சொல்கிறத பொறுமையாக கேளுங்க, என்ன சொல்ல போகிறீங்க அப்படிங்கல. இல்லைங்க கல்யாணம் பண்ணுறது ஏதோ பரிகாரம் இருக்கும்ல, அந்த பரிகாரம் பண்ணிட்டு பண்ணலாம்ல அப்படிங்கிறாங்க. ஏன்னா இங்கே அஜய் அப்பா அன்புக்கு கல்யாணம் பண்ணிட்டு கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு இப்போ செத்தாலும் கூட பரவாயில்ல, அந்த பொண்ணு பேரில் இருக்க சொத்து பூரா தான் பையனுக்கு வருமே அப்படிங்கிற ஆசை, பேராசை. இவர் இப்படி கேட்குறாங்க. சரிங்க பரிகாரம் எதுவும் இருக்கா அப்படிங்கிறாங்க. பரிகாரங்கிறது இன்னும் கொஞ்ச நாள் தள்ளி போடுங்க, தள்ளி போட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு விரதம் இருக்கணும் ஒன்று நான் சொல்கிறேன், அந்த மாதம் மாதம் அந்த ஒரு விரதம் இருந்து ஒரு 6-7 மாதம் தள்ளி தாங்க அந்த பொண்ணு கல்யாணம் நடக்கணும், இல்லைன்னா இப்போதைக்கு நடந்தால் வேஸ்ட்டுங்க அப்படிங்கிறாங்க. ஒரு பொண்ணு உயிரை காவு காட்டு கொடுத்து அந்த கல்யாணம் தேவையா அப்படி இப்படின்னு பிட்ட போடுறாங்க. பசுபதி பொண்ணுன்னா உயிர் இல்லையா, ஐயோ சம்மந்தி இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சம்மந்தி சம்மந்தி இவர் சொல்கிறாலாம் கேட்காதீங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ என்னையா நீ எதை பார்த்தாலும் இவர் சொன்னால் கேட்காத அவர் சொன்னால் கேட்காதுன்னு, எனக்கு என் பொண்ணு தான் முக்கியம், என் பொண்ணு நல்லா இருக்கணும், என் பொண்ணுக்கா நான் என்ன வேணாலும் செய்வேன், உன் பையனுக்கு கட்டி கொடுக்குறேன்னு சம்மதிச்சதே என் பொண்ணு விரும்புனாங்கிறக்கா தான், அப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு என் பொண்ணு உசுரை காவு காக்குறதுக்கு நான் விடவே மாட்டேன், வேணாம் அந்த கல்யாணம் நிறுத்திருங்க அப்படின்றாரு. சம்மந்தி சம்மந்தின்னு பின்னாடியே வர்றாங்க. என்னங்க வேற ஏதாவதுன்னா நான் சரின்றுவேன், என் பொண்ணு உயிர் போகுங்கிறேன், நீங்கள் சம்மந்தி சம்மந்தின்னு வர்றீங்க, இந்த கல்யாணம் கேன்சல் அப்படின்ட்டு ராகினி நீ வாமா போவோம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிளம்பிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே நடுநடுங்கி போகிறாரு. அப்படி என்னடா கல்யாணம் வரைக்கும் நின்று போச்சே அப்படின்ட்டு ச்சே அப்படின்ட்டு போகிறாங்க. அப்புறம் பூசாரிகிட்ட தாத்தா பார்க்குறாங்க. ரொம்ப நன்றி பூசாரி ஐயா, நீங்கள் சொன்னதுனால ஒரு பெரிய இதையே நீங்கள் நிப்பாட்டிட்டீங்க. ஏங்க உங்களை பற்றி எங்களுக்கு தெரியாதா? நீங்கள் எவ்வளோ பெரிய நல்லவங்க, நீங்கள் வந்து ஒன்று சொன்னீங்கன்னா அது நடக்கும் தான். இந்த பையன் இந்த வர அந்த பசுபதி அவர் பேர், அவரை பார்க்கவே எனக்கு பிடிக்கல, அந்த பொண்ணும் சரியில்லைங்க, அது உங்கள் வீட்டுக்கு வந்தால் ஏதாவது ஆயிரும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றிங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணி வா நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாரு. இங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க அன்பு ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, அப்பாவுக்கு தெரியாமல் இவங்க கல்யாணம் நடத்த போகிறாங்களே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழம்பி போயிருக்காங்க. வீட்டுக்கு கோவமாக வர்றாங்க. அஜயும் அன்பும் வந்த கையோட பொண்டாட்டி ஏங்க இப்படி சிடு சிடுன்னு விழுகிறீங்க? ஆமாம் ஒன்றும் இல்லை விடு அப்படிங்கிறாங்க. சரிங்க என்ன நீங்கள் மட்டும் வந்திருக்கீங்க, என் மருமக வரலையா? என்ன மருமக கிழிச்சிங்க, அவன் தான் வச்சானே ஆப்பு சோசியக்காரன், பூசாரி என்ன சொன்னார் அப்படிங்கிறத இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. ஓ கல்யாணம் நடக்கலையா, நின்று போச்சா, நல்லா உனக்கு சந்தோஷப்படுவ போல இருக்கே. ஆமாம் எங்கள் அப்பாவுக்கு பிடிக்காத கல்யாணம் பண்ண போனீங்க, எனக்கு சந்தோஷம் இருக்காதா அப்படிங்கிறாங்க. நல்லா உன் வயிற்றுச்சல தான் நின்று போச்சு, அவன் இப்போ கல்யாணம் வேணான்ட்டு போயிட்டான். அப்பா என் ராகினி எனக்கு கிடைக்க மாட்டாளா, பாருடி உன் புள்ள எப்படி தவிக்கிறான்னு, என் புள்ள ஆசைப்பட்ட வாழ்க்கை போச்சே அப்படிங்கிறாங்க. ஆமாம் ரொம்ப தான் புள்ள மேலே பாசம், உங்களுக்கு புள்ள ஆசைப்பட்ட வாழ்க்கை போச்சுன்னா நீங்கள் எப்படி அழுகுறீங்க? வரப்போகிற பணம் சொத்து நகை எல்லாம் போச்சேன்னு அழுகுறீங்க. ஏதோ ஒன்றுடி அப்படி நான் நினச்சாலும் என் பிள்ளையோட ஆசை நிறைவேறுதில்ல அப்படின்னு அன்பு சொல்கிறாங்க. கல்யாணம் நின்று போச்சுங்கிற சந்தோஷத்தில் தாத்தாவும் பாட்டியும் வீட்டுக்கு வர்றாங்க. தாத்தா வர்ற வழியிலே விஜய்க்கு கால் பண்ணுறாங்க. அப்படி கால் பண்ணி சொல்கிறாங்க, உனக்கு ஒரு நல்ல செய்திப்பா. என்ன தாத்தா? இந்த மாதிரி நடந்தது பூராத்தையும் சொல்கிறாங்க. கோயில் நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு உனக்கு போய் பூஜை பண்ணலான்னு போனோம், உன் பேருக்கு அர்ச்சனை பண்ணலான்ட்டு, அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சுப்பா, அதனால் நான் ஒரு ஐடியா பண்ணி இப்படி பண்ணிட்டேங்கிறாங்க. நல்லது பண்ணீங்க தாத்தா, ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதை கேட்டுட்டு காவேரி இப்படி வேகமாக கால் பண்ணி பேசுகிறாங்க. காலை வாங்கிக்கிட்டு, என்ன தாத்தா சொல்கிறீங்க, அந்த பசுபதியே வேணான்னு சொல்லிட்டானா? ஆமாம்மா இந்த கல்யாணம் நின்று போச்சுமா, இப்போ சந்தோஷமா உனக்கு? இப்போ தான் தாத்தா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு சந்தோஷத்தில் கண்ணீரே வந்துடுது காவேரிக்கு. சரிம்மா நீ சந்தோஷமாக ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, பார்த்துக்குருவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா காலை கட் பண்ணிடுறாங்க. விஜயும் காவேரியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தாத்தா பரவாயில்லையே ஸ்மார்ட் தானே அப்படிங்கிறாங்க காவேரி இருந்துட்டு. உடனே விஜயும் ஆமாம் ஏன் தாத்தா வச்சே, ஆ ஏன் தாத்தா அப்படிங்கிறாங்க. நம்மளை இப்போ என்ஜாய் பண்ண சொல்லியிருக்காரு, அப்போ தாத்தா சொல்கிறதெல்லாம் உண்மை தானே, வா நம்ம என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக போகிறாங்க ரெண்டு பேரும். தாத்தா சொன்னதை கேட்டு சந்தோஷத்தில் தலைக்கால் புரியாமல் அங்கிட்டு அங்கிட்டு தவிக்கிறாங்க விஜய். ஐயோ எனக்கு நல்லதாக போச்சு, பிரச்சனை வருமே, பொண்டாட்டி பேச்சை கேட்குறதா தாத்தா பேச்சை கேட்குறதான்னு இருந்தேன் காவேரி, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்கிறாங்க. என்னங்க இவ்வளோக்கு எக்ஸைட் ஆகுறீங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் நான் இருக்கிறதுக்கு அப்படியே இந்த உலகத்தையே தூக்கி சுற்றணும் போல இருக்குது, சரி என் முன்னால் நீ தான் இருக்க அப்படின்ட்டு உன்னையே நான் கட்டிக்கிட்டு தூக்குறேன்னு சொல்லி அப்படியே தூக்கிட்டு சுற்றிடுறாங்க காவேரியை. விடுங்க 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 பாஸ் அப்படிங்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க தாத்தாவும் பாட்டியும். என்னப்பா எல்லாம் ஒரே மாதிரி சந்தோஷமாக இருக்கீங்கன்னு அப்படியே அன்பும் அஜயும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கெல்லாம் ரொம்ப கொண்டாட்டமாக இருக்குது, ஏன்பா ஏன் ஒரு மாதிரியாக இருக்கீங்க? எங்கேயோ போனீங்க, எங்கேயோ வந்தீங்க, என்ன ரகசியத்தை மூடி மறைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்குது, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லை, உங்கள் வயித்தெரிச்சல் தான், எல்லாம் நின்று போச்சு, முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க அன்பு. என்ன முடிஞ்சிச்சு சொன்னால் என்ன என்கிட்ட அப்படிங்கிறாங்க. ஆனால் இவன்கிட்ட போய் இதெல்லாம் சொல்லி என்ன ஆகுறது, எல்லாம் என் நேரங்காலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி புலம்பி தள்ளுறாரு அன்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.